ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் 2024 மாதத்திற்கான மாத நடப்பு நிகழ்வை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதத்திலிருந்து 68 முக்கியமான நடப்பு நிகழ்வை நம்ம எடுத்திருக்கோம். இதை முழுமையாக பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எக்ஸாமில் கேள்விகள் வரும். இதே மாதிரி மற்ற மாதத்துக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் ப்ளேலிஸ்ட்டுக்கான லிங்க் கொடுக்குறேன். மறக்காமல் அதை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் வழக்கம் போல் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் போட்டு விட்ருங்க. வீடியோவை அப்படியே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டு வந்துடுங்க. சரி, இன்றைய கேள்விகளை பார்க்கலாங்களா? முதல் கேள்வி, உலகின் மிகவும் மாசுபட்ட நகரம் எது? நவம்பர் மாதத்தில் ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த ரிப்போர்ட்டில் உலகத்துடைய மிகவும் மாசுபட்ட நகரம்னு ஒரு நகரத்தை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை லாகூர். உலகத்தின் மிகவும் மாசுபட்ட நகரம் லாகூர். இரண்டாவது கேள்வி, இந்தியன் கிரீன் பில்டிங் கவுன்சில் இதனுடைய சான்று பெற்ற முதல் விலங்கியல் பூங்கா எது? முதல் விலங்கியல் பூங்கா எது? விடை துர்கேஸ் ஆரண்யா விலங்கியல் பூங்கா. துர்கேஸ் ஆரண்யா விலங்கியல் பூங்கா. மூன்றாவது கேள்வி, உலகின் மிகப்பெரிய கட்டிடமாக அமைய உள்ள முகாஃப் இது அமைந்துள்ள நாடு எது? உலகத்துடைய மிகப்பெரிய கட்டிடத்தை கட்டிட்டு இருக்காங்க. அது எந்த நாட்டில் அமைய உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. விடை சவுதி அரேபியா. சவுதி அரேபியா. நான்காவது கேள்வி, இந்தியாவின் முதல் அனலாக் விண்வெளி பயண திட்டம் தொடங்கப்பட்டுள்ள இடம். இந்தியாவின் முதல் அனலாக் விண்வெளி பயண திட்டம் தொடங்கப்பட்டுள்ள இடம். விடை லடாக்குங்க. லடாக்கில் லே அப்படிங்கிற இடத்துல தொடங்கியிருக்காங்க. ஐந்தாவது கேள்வி, இந்தியாவின் தேசிய பெரிய சோலார் தொலைநோக்கி, அதாவது நேஷனல் லார்ஜ் சோலார் டெலஸ்கோப் அமைய உள்ள இடம் எங்கே அமைய போகுதுன்னு கேட்டிருக்காங்க. விடை இதுவும் லடாக்கில் தான் அமைய போகுது, லடாக். ஆறாவது கேள்வி, 75வது சர்வதேச விண்வெளி மாநாடு இன்டர்நேஷ்னல் ஏரோநாட்டிக்கல் காங்கிரஸ் நடைபெற்ற இடம் எங்கே நடந்ததுன்னு கேட்டிருக்காங்க. 75வது சர்வதேச விண்வெளி மாநாடு நடைபெற்ற இடம். விடை இத்தாலியில் இருக்கிற மிலன் அப்படிங்கிற நகரத்தில் நடந்திருக்குங்க. இத்தாலியில் இருக்கிற மிலன். ஏழாவது கேள்வி, அமெரிக்க அதிபர் தேர்தலில் வாக்குச்சீட்டில் இடம்பெற்ற ஒரே இந்திய மொழி. ஒரு மாகாணம் இந்தியாவில் இருக்கிற ஒரு மொழியை வாக்குச்சீட்டில் பயன்படுத்தியிருக்கு. அது எந்த மொழின்னு கேட்டிருக்காங்க.
விடை பெங்காலி மொழி. பெங்காலி. எட்டாவது கேள்வி, தந்தை பெரியார் நூலகம் மற்றும் அறிவியல் மையம் அமைய உள்ள இடம். அமைக்க போகிறாங்க தந்தை பெரியார் நூலகம் மற்றும் அறிவியல் மையம் எங்கே அமைய இருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை கோயமுத்தூரில் அமைய போகுதுங்க. ஒன்பதாவது கேள்வி, பெருங்கற்கால அகழ்வாய்வு இடமான ஆமூர் அகழ்வாராய்ச்சி தளம் எங்கு அமைந்துள்ளது? ஆமூர் அகழ்வாராய்ச்சி தளம் என்பது எங்கு அமைந்துள்ளது? விடை செங்கல்பட்டில் அமைஞ்சிருக்குங்க ஆமூர். பத்தாவது கேள்வி, உலகின் முதல் மர செயற்கைக்கோளான லிங்னோசாட் என்பதை உருவாக்கியுள்ள நாடு எது? லிங்னோசாட் இது உலகத்துடைய முதல் மர செயற்கைக்கோள். இதை உருவாக்கிய நாடு ஜப்பான். ஜப்பான் உருவாக்கியிருக்குங்க. 11வது கேள்வி, ஸ்பீக்கிங் வித் நேச்சர் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார்? இந்த புத்தகத்தின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை ராமச்சந்திர குஹா. 12வது கேள்வி, தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் என்று கொண்டாடப்படுகிறது. தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் என்று கொண்டாடப்படுகிறது. விடை நவம்பர் 7. தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் நவம்பர் 7. 13வது கேள்வி, தேசிய கல்வி தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? தேசிய கல்வி தினம். விடை நவம்பர் 11. தேசிய கல்வி தினம் நவம்பர் 11. 14வது கேள்வி, ஐக்கிய நாடுகள் சபையின் 29வது காலநிலை மாற்ற மாநாடு நடைபெற்ற இடம். காலநிலை மாற்ற மாநாடு சிஓபின்னு குறிப்பிடுவாங்க. COP29 எங்கு நடைபெற்றதுன்னு கேட்டிருக்காங்க. விடை அசர்பைசானுடைய பாகு அப்படிங்கிற நகரத்தில் நடந்திருக்கு. இந்த பாகு அப்படிங்கிறது அசர்பைசானில் இருக்குது. அசர்பைசானில் தான் நடந்திருக்கு. 15வது கேள்வி, இந்தியாவின் முதல் முப்படை விண்வெளி பயிற்சி நடைபெற்ற இடம். இந்தியாவின் முதல் முப்படை விண்வெளி பயிற்சி நடைபெற்ற இடம். விடை புதுடெல்லியில் நடந்ததுங்க. இந்தியாவுடைய முதல் முப்படை விண்வெளி பயிற்சி புதுடெல்லியில் நடந்திருக்கு. 16வது கேள்வி, 2024ஆம் ஆண்டுக்கான புக்கர் பரிசை வென்றவர் யாருக்கு கொடுத்தாங்கன்னு கேட்டிருக்காங்க. புக்கர் பரிசு 2024. விடை சமந்தா ஹார்வே, இவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. 17வது கேள்வி, இந்தியாவின் முதல் அரசியல் அமைப்பு அருங்காட்சியகம் திறக்கப்பட உள்ள இடம். இந்தியாவுடைய முதல் அரசியல் அமைப்பு அருங்காட்சியகம் மியூசியமுங்க. இதை ஓப்பன் பண்ண போகிறாங்க. எங்கே ஓப்பன் பண்ண போகிறாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை சோனிபட். சோனிபட்.
18வது கேள்வி, பழங்குடியினர் பெருமை தினம் என்று கொண்டாடப்படுகிறது. பழங்குடியினர் பெருமை தினம் என்று கொண்டாடப்படுகிறது. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்துக்கோங்க. விடை நவம்பர் 15. பிர்சா முண்டாவுடைய பிறந்த தினம்தான் நவம்பர் 15. இதை தான் பழங்குடியினர் பெருமை தினம்னு கொண்டாடுறாங்க. 19வது கேள்வி, ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டத்தின் இரண்டாவது கட்டம் தொடங்கப்பட்ட இடம். அதாவது 2.0 தொடங்கியிருக்காங்க. எங்கே தொடங்கினாங்கன்னு கேட்குறாங்க. விடை அரியலூரில் தொடங்கப்பட்டிருக்குங்க. 2024 நவம்பர் மாதம் 15ஆம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டத்தின் இரண்டாவது கட்டம். 20வது கேள்வி, தேசிய பத்திரிகை தினம். தேசிய பத்திரிகை தினம். விடை நவம்பர் 16. தேசிய பத்திரிகை தினம் நவம்பர் 16. 21வது கேள்வி, இந்தியாவின் மிகப்பெரிய மிதக்கும் சூரிய மின் நிலையம் அமைக்கப்பட்டுள்ள இடம். மிகப்பெரிய மிதக்கும் சூரிய மின் நிலையம். விடை மத்திய பிரதேசத்தில் இருக்கிற ஓம்கரேஸ்வர், இந்த இடத்துல தான் உருவாக்கியிருக்காங்க. 22வது கேள்வி, முதல் உலக அழகி கிகி ஹிகன்சன் எந்த நாட்டை சார்ந்தவர்? இப்போ தான் ரீசெண்டாக இறந்தாங்க, நவம்பர் மாதம் இறந்தாங்க. இவங்க எந்த நாட்டை சார்ந்தவங்கன்னு கேட்டிருக்காங்க. கிகி ஹிகன்சன். விடை சுவிட்சர்லாந்து நாட்டை சார்ந்தவங்க. 23வது கேள்வி, உலக கேரம் சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றவர். உலக கேரம் சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றவர். விடை காசிமா. காசிமா அப்படிங்கிறவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. 24வது கேள்வி, 11வது உலகத்தமிழர் பொருளாதார மாநாடு நடைபெற்ற இடம். 11வது உலகத்தமிழர் பொருளாதார மாநாடு நடைபெற்ற இடம் எங்கே நடந்தது அப்படின்னா மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் நடந்ததுங்க. அடுத்து 25வது கேள்வி, 12வது உலகத்தமிழர் பொருளாதார மாநாடு நடக்க உள்ள இடம். 12வது எங்கே நடக்க போகுது? இதுதான் கேள்வி. விடை அமெரிக்காவில் நடத்துகிறதா முடிவு பண்ணியிருக்காங்க, அமெரிக்கா. 26வது கேள்வி, உலகளாவிய ஆற்றல் திறன் கூட்டணி இதை உருவாக்கியிருக்கிற நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது குளோபல் எனர்ஜி எஃபிஷியன்சி அலையன்ஸ் இதை உருவாக்கியுள்ள நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஐக்கிய அரபு அமீரகம். 27வது கேள்வி, தேசிய பால் தினம். தேசிய பால் தினம் என்று கொண்டாடப்படுகிறது.
விடை நவம்பர் 26. தேசிய பால் தினம் நவம்பர் 26. 28வது கேள்வி, இந்தியாவின் தலைமை கணக்கு தணிக்கையாளராக நியமிக்கப்பட்டுள்ளவர். தலைமை கணக்கு தணிக்கையாளராக நியமிக்கப்பட்டுள்ளவர். விடை சஞ்சய் மூர்த்தி. சஞ்சய் மூர்த்தி இவர் தான் நியமிச்சிருக்காங்க. 29வது கேள்வி, தேசிய ஒருமைப்பாட்டு தினம் என்று கொண்டாடப்படுகிறது. தேசிய ஒருமைப்பாட்டு தினம் என்று கொண்டாடப்படுகிறது. விடை நவம்பர் 19ங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. தேசிய ஒருமைப்பாட்டு தினம் நவம்பர் 19. 30வது கேள்வி, உலக மண் மாநாடு 2024 நடைபெற்ற இடம். உலக மண் மாநாடு 2024 எங்கே நடந்ததுன்னு கேட்டிருக்காங்க. விடை புதுடெல்லியில் நடந்திருக்குங்க. புதுடெல்லியில் நடந்துள்ளது. 31வது கேள்வி, புதிய அரசியலமைப்பை உருவாக்க உள்ள நாடு எது? புதுசாக ஒரு அரசியலமைப்பை உருவாக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அது எந்த நாடுன்னு கேட்குறாங்க. விடை ஆப்பிரிக்க நாடான கஃபோன். இதுதான் புதுசாக அரசியலமைப்பை உருவாக்க முடிவு பண்ணியிருக்கு. 32வது கேள்வி, டிஜிட்டல் தொழில்நுட்ப பயிர் கணக்கெடுப்பில் முதலிடம் பெற்ற மாவட்டம். அதாவது டிஜிட்டல் கிராப் சர்வே பண்ணியிருக்காங்க. இதில் முதலிடத்தில் இருக்கிற மாவட்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதை கேட்கவும் வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. விடை திண்டுக்கல். திண்டுக்கல் தான் முதலிடத்தில் வந்திருக்கு. 33வது கேள்வி, புயல்களை பொறுத்துக. புயல்களுக்கு பேர் வச்ச நாடுகளை கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக பொருத்தணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா தனா அப்படிங்கிற புயலுக்கு பெயர் வைத்த நாடு கத்தார். அஸ்னா இதுக்கு பெயர் வைத்த நாடு பாகிஸ்தான். ஃபெஞ்சால் புயல் பெயர் வைத்த நாடு சவுதி அரேபியா. ரிமால் இதுக்கு பெயர் வைத்த நாடு ஓமன். ஸோ இது கரெக்டாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இதையும் கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து 34வது கேள்வி, காலநிலை மாற்ற செயல்திறன் குறியீடு 2025 இதில் இந்தியாவின் இடம் என்ன? காலநிலை மாற்ற செயல்திறன் குறியீட்டு எண் இதில் இந்தியாவுடைய இடம் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை இந்தியா 10வது இடத்துல வந்திருக்கு. காலநிலை மாற்ற செயல்திறன் குறியீட்டு எண்ணில் இந்தியா 10வது இடத்துல இருக்குது. 35வது கேள்வி, காட்டுத்தீ காரணமாக தேசிய அவசர நிலையை அறிவித்த நாடு எது? காட்டுத்தீ காரணமாக தேசிய அவசர நிலையை அறிவிச்சிருக்கு, அது எந்த நாடுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஈக்வடார்.
36வது கேள்வி, வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் பாறையில் வெட்டப்பட்ட கால் தடங்கள் மற்றும் மனித உருவங்கள் கண்டெடுக்கப்பட்ட இடம். வரலாற்றுக்கு முற்காலத்தில் மனிதன் வாழ்ந்திருப்பான் இல்லைங்களா, ஆதிகால மனிதன். அந்த மனிதன் வாழ்ந்த காலத்தை சார்ந்த பாறையில் வெட்டப்பட்ட கால் தடங்களையும் மனித உருவங்களையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை கேரளாவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. 37வது கேள்வி, G20 கூட்டமைப்பின் 2025வது ஆண்டின் தலைவர் யார்? G20 கூட்டமைப்புடைய 2025வது ஆண்டின் தலைவர் யார்? விடை தென் ஆப்பிரிக்காங்க. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க, தென் ஆப்பிரிக்கா. 38வது கேள்வி, சர்வதேச பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் ஒழிப்பு தினம். சர்வதேச பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு தினம், இதையும் கேட்க வாய்ப்பு இருக்குங்க. விடை நவம்பர் 25, பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு தினம். 39வது கேள்வி, சமீபத்தில் 6000 ஆண்டுகள் பழமையான சாஸ்பர் சார்ட் எனப்படும் கற்கள் கண்டெடுக்கப்பட்ட இடம் தமிழ்நாட்டில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனுடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அது எங்கே கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. விடை வெம்பக்கோட்டை. இந்த வெம்பக்கோட்டை என்பது எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம முன்னாடி சொல்லியிருக்கோம். உங்களுக்கு நினைவுக்கு இருக்கா? நினைவில் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பேர் கரெக்டான ஆன்சர் போடுறீங்கன்னு பார்க்கலாம். வெம்பக்கோட்டை எந்த மாவட்டத்தில் இருக்கிறது? இது உங்களுக்கான கேள்வி. 40வது கேள்வி, சிறந்த கூட்டுறவு வங்கி சேவை இதுக்கான விருதை பெற்ற மாநிலம் எது? விடை தமிழ்நாடு தான் வாங்கியிருக்குங்க, தமிழ்நாடு. 41வது கேள்வி, ககன்யான் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ள ஆண்டு. எந்த ஆண்டு செயல்படுத்த போகிறாங்க ககன்யான் திட்டத்தை? விடை 2026 செயல்படுத்த போகிறாங்க. 42வது கேள்வி, 2025ஆம் ஆண்டுக்கான இந்திய இராணுவ தின விழா நடைபெற்ற இடம். இந்திய இராணுவ தின விழா நடைபெற்ற இடம் எது? விடை மகாராஷ்டிரா மாநிலம் புனேவில் நடந்துச்சுங்க. 43வது கேள்வி, இந்திய கடலோர காவல் படையின் சாரக்ஸ் 24 என்ற பயிற்சி நடைபெற்ற இடம். இந்திய கடலோர காவல் படை நடத்தினாங்க சாரக்ஸ் 24 அப்படிங்கிற பயிற்சி. இது எங்கே நடந்ததுன்னு கேட்டிருக்காங்க. விடை கொச்சியில் நடந்திருக்குங்க. 44வது கேள்வி, அப்ஹோய் பஹானா நஹி. எனக்கு ஹிந்தி தெரியாதுங்க, அதனால் இது என்ன வார்த்தைன்னே தெரியாது, பார்த்து கொள்ளுங்கள். இந்த பிரச்சாரம் எதனுடன் தொடர்புடையது? இந்த பிரச்சாரம் எதனோடு தொடர்புடையது?
இதுக்கான விடை பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுத்தல். இதுக்கான பிரச்சாரம் தான் இந்த பிரச்சாரங்க. பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை கேட்க சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. 45வது கேள்வி, இந்தியாவின் முதல் பசுமை ஹைட்ரஜன் எரிபொருள் நிலையம் அமைக்கப்பட்டுள்ள இடம். இந்தியாவின் முதல் பசுமை ஹைட்ரஜன் எரிபொருள் நிலையம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? விடை லடாக்கில் அமைக்கப்பட்டிருக்குங்க, லடாக். 46வது கேள்வி, 13வது தேசிய விதை மாநாடு நடைபெற்ற இடம். 13வது தேசிய விதை மாநாடு நடைபெற்ற இடம். விடை வாரணாசியில் நடந்திருக்குங்க, வாரணாசி. 47வது கேள்வி, வடகிழக்கு மாநிலங்களின் பெருமையை வெளிப்படுத்தும் விழாவான அஷ்டலட்சுமி மகோத்சவ் நடைபெற்ற இடம். அஷ்டலட்சுமி மகோத்சவ் இது ஒரு விழாங்க. இந்த விழா எங்கே நடந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை புதுடில்லியில் நடந்தது. 48வது கேள்வி, மனிதர்களின் உடல் மரபணுக்களில் திருத்தம் செய்ய ஒப்புதல் அளித்துள்ள முதல் நாடு. மனிதர்களுடைய உடல் மரபணுக்களில் திருத்தம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு நாடு ஒப்புதல் கொடுத்துருக்கு. அது எந்த நாடுன்னு கேட்டிருக்காங்க. விடை தென்னாப்பிரிக்கா தான் ஒப்புதல் கொடுத்துருக்கு. 49வது கேள்வி, ஹவுசாங் 19 என்ற உலகின் மிக வலிமையான ஏவுகணையை சோதித்த நாடு எது? உலகத்துடைய மிக வலிமையான ஏவுகணைன்னு சொல்கிறாங்க. எந்த நாடு இதை டெஸ்ட் பண்ணுச்சுன்னு கேட்குறாங்க. விடை வடகொரியா தான் சோதனை பண்ணியிருக்கு. 50வது கேள்வி, மொழிவாரி மாநிலங்கள் உருவான தினம் என்று கொண்டாடப்படுகிறது. மொழிவாரி மாநிலங்கள் உருவான தினம் என்று கொண்டாடப்படுகிறது. விடை நவம்பர் 1ங்க. 1956 மொழிவாரி அடிப்படையில் பிரிச்சிருப்பாங்க. நவம்பர் 1ஆம் தேதி பிரிச்சிருப்பாங்க. 51வது கேள்வி, தமிழகத்தில் அதிக வாக்காளர்கள் கொண்ட தொகுதி எது? அதிக வாக்காளர்கள் கொண்ட தொகுதி தமிழ்நாட்டில். விடை சோழிங்கநல்லூர். இது எங்கே இருக்குன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்குது. 52வது கேள்வி, தமிழகத்தில் குறைவான வாக்காளர் கொண்ட தொகுதி. குறைவான வாக்காளர் எங்கே இருக்காங்க? விடை கீழ்வேலூர். இது எங்கே இருக்குன்னா நாகப்பட்டினத்தில் இருக்குங்க. அதிகம்னா சோழிங்கநல்லூர், குறைவுன்னா கீழ்வேலூர். 53வது கேள்வி, நிக்சை போசன் யோஜனா எதனோடு தொடர்புடையது? நிக்சை போசன் யோஜனா இந்த திட்டம் எதனோடு தொடர்புடையது?
இதுக்கான விடை காச நோயோடு தொடர்புடையது. காச நோயாளிகளுக்கு மாதம் 500 ரூபா காசு கொடுப்பாங்க அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக. காச நோய்க்காக தொடங்கப்பட்டுள்ள திட்டம் தான் நிக்ஷய் போஷன் யோஜனா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல வந்து ஒரு முக்கியமான தகவலை நான் கேட்குறேன், பதில் சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது காச நோயை ஒழிக்க இந்தியா இலக்கு நிர்ணயிச்சிருக்கு, ஐநா சபையும் இலக்கு நிர்ணயிச்சிருக்கு. இந்தியாவுடைய இலக்கு எந்த ஆண்டு, ஐநா சபையுடைய இலக்கு எந்த ஆண்டு? இந்த இலக்கு முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக கேட்பாங்க. தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் போட்டு விடுங்க, தெரியாதவங்க கமெண்ட்டை பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த கேள்வி கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அடுத்து 54வது கேள்வி, சர்வதேச சோலார் கூட்டணியின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ள நாடு? 2024 டு 2026 வரைக்கும் 2 ஆண்டுக்கு தலைவரை தேர்வு பண்ணியிருக்காங்க. அந்த நாடு எந்த நாடுன்னு கேட்டிருக்காங்க. விடை இந்தியா தாங்க. இந்தியாவை தான் தேர்வு பண்ணியிருக்காங்க. 55வது கேள்வி, உலக சுனாமி விழிப்புணர்வு தினம். உலக சுனாமி விழிப்புணர்வு தினம். விடை நவம்பர் 5. உலக சுனாமி விழிப்புணர்வு தினம் நவம்பர் 5. 56வது கேள்வி, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. சிலைகளையும் அதுக்கான பெயர்களையும் அது எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதையும் கேட்க சான்ஸ் இருக்குது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா சமத்துவ சிலை அப்படின்னு அழைக்கப்படுவது ராமானுஜர் சிலை. எங்கே இருக்குன்னா ஹைதராபாத்தில் இருக்குது. இது பழமை கிடையாது, வளமைங்க. டைப்பிங் மிஸ்டேக் ஆகிவிட்டது, பார்த்து கொள்ளுங்கள். வளமை. வளமையின் சிலை என அழைக்கப்படுவது கெம்பே ஹவுடா சிலை, பெங்களூரில் இருக்குது. பேரறிவு சிலை எனப்படுவது திருவள்ளுவர் சிலை, கன்னியாகுமரியில் இருக்குது. அறிவு சிலை என அழைக்கப்படுவது அம்பேத்கர் சிலை, மகாராஷ்டிராவில் லத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதையும் கேட்க சான்ஸ் இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. 57வது கேள்வி, தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் என்று கொண்டாடப்படுகிறது. தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் என்று கொண்டாடப்படுகிறது. விடை நவம்பர் 7ங்க. தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் நவம்பர் 7. 58வது கேள்வி, தேசிய நீதித்துறை அருங்காட்சியகம் திறக்கப்பட்டுள்ள இடம். நீதித்துறை அருங்காட்சியகம் திறக்கப்பட்டிருக்கு, எங்கே திறக்கப்பட்டிருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை புதுடெல்லியில் தாங்க திறக்கப்பட்டிருக்கு. 59வது கேள்வி, தமிழகத்தின் முதல் பெண் தலைமை தேர்தல் அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளவர். ஃப்ரெண்ட்ஸ், இதை கண்டிப்பாக கேட்க சான்ஸ் அதிகமாகவே இருக்குங்க. தமிழகத்துடைய முதல் பெண் தலைமை தேர்தல் அதிகாரி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்ச்சனா பட்நாயக். அர்ச்சனா பட்நாயக். 60வது கேள்வி, பாம்பு கடியை அறிவிக்கை செய்யக்கூடிய நோய். அதாவது அருகில் இருக்கிற மருத்துவமனையில் போய் உடனே தகவல் தெரிவிக்கணும். இதை வந்து அறிவிக்கை செய்யக்கூடிய நோயின்னு ஒரு மாநிலம் அறிவிச்சிருக்கு. அது எந்த மாநிலம்னு கேட்டிருக்காங்க.
விடை தமிழ்நாடு தான் அறிவிச்சிருக்குங்க. 61வது கேள்வி, எந்த மாநிலத்தின் கடலோர கிராமங்களுக்கு யுனெஸ்கோவின் சுனாமி தயார் நிலை அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது? யுனெஸ்கோ ஒரு மாநிலத்தில் இருக்கிற கிராமங்களுக்கு சுனாமி தயார் நிலை அங்கீகாரம் கொடுத்துருக்கு. அது எந்த மாநிலங்களுக்கு கொடுத்துருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை ஒடிசா மாநிலத்துக்கு கொடுத்துருக்குங்க. ஒடிசா மாநிலத்தில் 24 கிராமத்துக்கு சுனாமி தயார் நிலை அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. 62வது கேள்வி, பூ நீர் என்ற இணையதளம் எதனோடு தொடர்புடையது? பூ நீர் என்ற இணையதளம் எதனோடு தொடர்புடையது? இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் மேலாண்மை. நிலத்தடி நீரை மேலாண்மை பண்ணணுங்கிறதுக்காகத்தான் பூநீர் அப்படிங்கிற இணையதளம் தொடங்கப்பட்டிருக்கு. 63வது கேள்வி, இந்தியா எந்த ஆண்டுக்குள் நிகர பூஜ்ஜிய உமிழ்வை அடைய இலக்கு நிர்ணயித்துள்ளது? அதாவது ஜீரோ கார்பன் உமிழ்வை நம்ம முடிவு பண்ணியிருக்கோம். இந்த ஆண்டிலிருந்து கார்பன் உமிழ்வு ஜீரோவாக இருக்குன்னு நம்ம முடிவு பண்ணியிருக்கோம். எந்த ஆண்டுன்னு கேட்டிருக்காங்க. விடை 2070ங்க. இந்த இலக்கை கேட்க வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்துக்கோங்க. 64வது கேள்வி, இந்தியா எத்தனையாவது பெரிய பசுமை இல்ல உமிழ்வு நாடு? பசுமை இல்ல வாயுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதை உமிழக்கூடிய பெரிய நாடுகள் வரிசையில் இந்தியாவுடைய ரேங்க்குன்னு பார்த்தீங்கன்னா 3வது இடத்துல இருக்குது. இந்தியா 3வது பெரிய நாடு. 65வது கேள்வி, தமிழகத்தின் 3வது டைட்டில் பூங்கா, டைட்டில் பார்க் அமைக்கப்பட்டுள்ள இடம். தமிழகத்தின் 3வது டைட்டில் பார்க் அமைக்கப்பட்டுள்ள இடம். விடை திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற பட்டாபிராம் அப்படிங்கிற இடத்துல அமைச்சிருக்காங்க. 66வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எது? 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் எது தப்புன்னு கண்டுபிடிக்கணும். உலக ஸ்பிடே சாம்பியன்ஷிப் போட்டி துபாயில் நடைபெற்றது. இறுதிப் போட்டியில் சீன வீரர் டிங் லிரினை தோற்கடித்து குகேஷ் வெற்றி பெற்றார். இந்த போட்டி 14 சுற்றுகள் கொண்டது. குகேஷ் மிக இளம் வயதில் உலக சாம்பியன் ஆனார். இதில் எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. விடைன்னு பார்த்தீங்கன்னா 1வது பாயிண்ட் தான் தப்பு. உலக ஸ்பிடே சாம்பியன்ஷிப் போட்டி நடந்தது துபாயில் கிடையாது, சிங்கப்பூரில் நடந்தது. சரிங்களா? ஸோ இதுதான் தவறு. இப்படியும் கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். 67வது கேள்வி, அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த மொழி பதிப்புகள் சமீபத்தில் வெளியிடப்பட்டன? இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அரசியல் சட்டத்தை வேறு 2 மொழியில் பதிப்பிச்சு வெளியிட்டிருக்காங்க. அது எந்தெந்த மொழின்னு கேட்டிருக்காங்க. விடை சமஸ்கிருதம், மைதிலி. சமஸ்கிருத மொழியிலையும் மைதிலி மொழியிலையும் மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்காங்க. 68வது கேள்வி, கடைசி கேள்வி. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். 68வது கேள்வி, கடைசி கேள்வி, தமிழ்நாட்டின் முதல் விழுதுகள் ஒருங்கிணைந்த சேவை மையம் சென்னையில் தொடங்கப்பட்டுள்ளது. விழுதுகள் ஒருங்கிணைந்த சேவை மையம் எங்கே தொடங்கப்பட்டிருக்கு? சென்னையில் தொடங்கப்பட்டிருக்கு. இது யாரோடு தொடர்புடையதுன்னு கேட்டிருக்காங்க.
விடை மாற்றுத்திறனாளிகளோட தொடர்புடையது. அவங்களுக்காகத்தான் விழுதுகள் அப்படிங்கிற சேவை மையம் தொடங்கப்பட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 68 கேள்வியை பார்த்துட்டோம். இன்னும் 2-3 முறை இதையே போட்டு கேட்டிங்கன்னா மனசில் அப்படியே பதிஞ்சிரும். கண்டிப்பாக எக்ஸாமில் இதுலேருந்து கேள்விகள் வர வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த வீடியோக்கான லிங்க் வச்சுருக்கேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா அந்த வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.